அக்டோபர் பதிமூன்றாம் தேதிக்கான ஜீவ ஊற்று ஒரு நிமிட வேத தியானம். எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தெட்டு. நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாய் இருந்து என்பதே. நீதியுள்ளவரும் பரிசுத்தரும் மகா வல்லமை உள்ளவருமாகிய நம் தேவன் யாரை தம்முடைய ஜனம் என்றும் தாம் அவருடைய தேவன் என்றும் சொல்லுவார் என்று பார்த்தால், லேவியராகமம் இருபது இருபத்தி ஆறில் கர்த்தராகிய நான் பரிசுத்தராய் இருக்கிறபடினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாக இருப்பீர்களாக என்று கர்த்தர் சொல்கிறார். எந்த ஜனம் பரிசுத்த ஜனமாகவோ அல்லது பரிசுத்தத்தில் நடத்தப்படுகிற ஜனமாகவோ இருக்கிறார்களோ அவர்களையே அவர் தம்முடைய ஜனமாக கருதுவார். எந்த ஒரு மனுஷனும் தன்னில் தான் அல்லது தனது சுய கிரியைகளால் பரிசுத்தவான் ஆகவே முடியாது. கிறிஸ்து இயேசுவால் அன்றி ஒரு மனுஷனும் பரிசுத்தவான் ஆகவே முடியாது. ஆகவேதான் வேதத்தில் லேவியராகமம் இருபது எட்டில் நான் உங்களை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் என்று தேவன் கூறுகிறார். கிறிஸ்து நம்மை எப்படி பரிசுத்தமாக்குகிறார்? எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஒன்பதில் உங்கள் அசுத்தங்களை எல்லாம் நீக்கி உங்களை ரட்சித்து உங்கள் மேல் பஞ்சத்தை கட்டளையிடாமல் கோதுமையை வரவழைத்து அதை பெருக பண்ணி என்று வேதம் கூறுகிறது. ஆம், முதலாவதாக நம்முடைய அசுத்தங்களை எல்லாம் நம்மை விட்டு நீக்குகிறார். இதையே ஒன்று யோவான் ஒன்று ஏழில் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதம் கூறுகிறது. அடுத்து தம்மால் சுத்திகரிக்கப்பட்ட ஜனங்களை ரட்சிக்கிறார். அப்போஸ்தலர் நான்கு பனிரெண்டில் அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை என்று வேதம் திட்டவட்டமாக கூறுகிறது. அடுத்ததாக ஆவிக்குரிய பஞ்சம் நீக்குவதற்கு கோதுமையை வரவழைத்து அதை பெருக பண்ணுவேன் என்று வேதம் கூறுகிறது. அதாவது ஜீவ வார்த்தை அல்லது சத்தியமானது பூமியிலிருந்து உண்டானதல்ல, அது பரத்திலிருந்து வந்தது. அது பண்படுத்தப்பட்ட நிலமாகிய ஆத்துமாவில் விதைக்கப்படுகிற போது அதன் பலன் மிகுதியாக பெருகுகிறது. ஆம், சுத்திகரிக்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு ஆவிக்குரிய சத்தியத்தில் அணு தினமும் போஷிக்கப்பட்டு வளர்கிறவர்கள் யாரோ அவர்களையே அவர் தம்முடைய பரிசுத்தமுள்ள சொந்த ஜனமாக பார்க்கிறார். அவர்களுக்கே நான் கர்த்தர் என்றும் கூறுகிறார். ஆமென், அல்லேலூயா.